மக்கள் விரோத ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கும் இந்த ஒன்றிய பாஜக அரசு இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னின்று நிற்க வேண்டும் என்று சொல்லி
இளைஞர்களுக்கான புது வரவு சேமியா ஷர்ட் 450 ரூபாய் மட்டுமே. உங்கள் பாஸ் லெவல் டெக்ஸ்.
திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் பாஸ் லெவல் டெக்ஸ். உடனே வாங்க, அள்ளிட்டு போங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணா கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும்.
வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து சட்டம் இயற்றியுள்ளது. இந்த சட்டம் இஸ்லாமியர்கள் உரிமைகளை பறிப்பதாக உள்ளது என பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாநகராட்சி அலுவலகம் எதிரில் வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற கோரியும் இஸ்லாமியர்களை பாதிக்கும் வகையில் செயல்படும் மத்திய அரசை கண்டித்தும் திருப்பூர் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மக்கள் விரோத ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கும் இந்த ஒன்றிய பாஜக அரசு நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். வக்ஃபு வாரிய சொத்துக்களை இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதன்மையாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம், ஒரு கட்சி என்றால் அது தமிழக வெற்றி கழகம் தான். இரவு 2 மணி அளவு இந்த சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். தளபதி அவர்கள் கேள்விப்பட்ட உடனே உடனடியாக அடுத்த நாளே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னின்று நிற்க வேண்டும் என்று சொல்லி எந்த ஒரு பிரச்சனை தலைவர் அவர்கள்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.